இது ரெண்டுமே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு உயிருக்கு நம்ம உதவிக்கரம் நீட்டுவது போல தான். ஸோ இந்த ஒரு சமுதாய அக்கறையை கொண்டு நீங்கள் வந்து பிற உயிர்களுக்கு நீங்கள் வந்து காப்பாற்றுவதற்கு ரத்த தானம் செய்வதும், இயற்கைக்கு நீங்கள் வந்து மரம் நடுவதும், I think நடுவது உங்களை வந்து நான் வந்து என்ன சொல்கிறது, நீங்களும் ஒரு ஹீரோ தான் இந்த இடத்துல. ஸோ அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி அவரோட கனவுகள் பல. அதில் வந்து மரங்கள் இயற்கையின் அழியா சொத்து அப்படின்னு அவர் சொன்னதுக்கேற்ப அந்த கருத்துக்களை மனதில் கொண்டு இப்போ அயப்பாக்கம் அப்துல் கலாம் இளைஞர் அணி சகோதரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். ஏன்னா நடத்தி கொண்டிருக்கும் எழும்பூர் அரசு தாய்சேய் மருத்துவமனைக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு வருடமும் நான் வந்து என்னோட பிறந்த நாளை ஒட்டி என்னோட ரசிகர்களோட நான் ரத்த தானம் செய்வது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு மட்டும் இல்லாமல் மற்ற நாட்களிலும் பல ஊர்களில் என்னோட ரசிகர்கள் இந்த மாதிரி நற்பணிகளில் இந்த முகாம்களை நடத்தி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கு என்னுடைய நன்றிகள். எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. Thank you so much. And இங்கே வந்திருக்க அனைத்து இளைஞர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்களை ஊக்குவிக்கிற இந்த ஊர் பெரியவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் ஊடகர்களுக்கும் காவல்துறைக்கும் மற்றும் இங்கே இருக்கும் அனைத்து பணியாற்றுபவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நற்பணிகள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஐயா அப்துல் கலாம் கனவுகளை நம்ம நிறைவேற்றிட்டு இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். உதிரம் கொடுத்து உயிரை காப்போம், மரங்கள் நட்டு இயற்கை காப்போம். நன்றி, வணக்கம்.
சார், ஒரு சின்ன வேண்டுகோள், என்றென்றும் இளைஞராக இருக்கும் தங்கள் இன்றைய இளைஞர்களுக்காக அந்த ஃபிட்னஸ் மெயின்டைன் பண்ணுறது ப்ளஸ் அந்த உங்களோட மோட்டிவேஷன் ஸ்பீக் 2 மினிட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும் சார்.
இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்கிறது, எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா இப்போது எல்லாமே அவர்கள் கையில் இருக்குது. ஸோ நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அதை முன்னான்றது தான் இந்த நேரத்தில் நான் சொல்லுவேன். அதை எடுத்துட்டு நம்ம வந்து எல்லாருக்கும் அன்பை மட்டுமே செலுத்துவோம். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ வந்து வெறுப்பு எங்கே பார்த்தாலும் வெறுப்பாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் அன்பை மட்டும் செலுத்துவோம், உதவிகளை செய்வோம். I think அப்படி பண்ணாலே நம்ம வந்து உலகம் இன்னும் ஒரு அழகான உலகமாக மாறும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஏன்னா ஹெல்த் is very important. இப்போ நீங்கள் ரத்தம் கொடுக்கறதும் ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் கொடுக்கலாம். I think அந்த கேப் விட்டுட்டு நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். நமக்கு ரத்தம் சுரந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதுக்கான நல்ல உணவுகளை சாப்பிடுங்க.
உழைங்க. அதே சமயத்தில் சந்தோஷமா இருங்க. I think everything will be okay at that time. So எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணுங்க. அதுதான் என்னோட ஒரே வேண்டுகோள். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 45 மினிட்ஸ்.